ம். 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 ஆ? ம். இரு வரேன். ம். ஆ, பிரியாணி. ம். எப்படி? ஆ?
முடியல என்னால.
ஏண்டி உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? தயிர் சோறு வச்ச வேணாங்கிற, பிரியாணி வச்சிருக்க வேணாங்கிற, உனக்கு என்னதாண்டி வேணும்?
மா, எனக்கு எதுவுமே வேணாமா, கொஞ்சம் விடுமா.
ஏய், இத்தனை நாள் சோறு சோறு சோறுன்னு அலைஞ்சல, பிரியாணி குடுக்கற வேணாங்கிற, ஏன் உடம்பு ஏதாவது சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, எனக்கு மனசு சரியில்லை.
மனசு சரியில்லையா? ஏன்டா கண்ணா?
நான் ஒரு பையனை லவ் பண்ணமா, எனக்கும் அவனுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்னது லவ் பண்ணியா? எடு தொடப்ப கட்டைய, யாருகிட்ட வந்து லவ் பண்ற?
ஐயோ ஐயோ, அம்மா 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 அம்மா, நிறுத்து நிறுத்துமா, எதுக்கு மாடிக்கிற?
லவ் பண்ணல, அதுவும் தைரியமா என்கிட்ட சொல்றல, அதுக்கு தான் அடிக்கிறேன்.
அதான் இப்ப புட்டுக்குச்சேமா, அப்புறம் என்னம்மா பிரச்சனை உனக்கு?
அப்ப பண்ணலடி, அதுக்கு தாண்டி இந்த அடி.
ஐயோ ஐயோ, அம்மாமா அம்மா அடிக்காதம்மா, அம்மா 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 ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, மாமா வலிக்குதுமா வலிக்குதுமா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா வலிக்குதுமா, அம்மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா, அம்மா ப்ளீஸ்மா வலிக்குதுமா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. லவ் பண்ற லவ் பண்ற இந்த வயசுல
ஏ அர்ச்சனா,
வாடி.
என்ன ஒரு வாரமா எனக்கு ஃபோன் பண்ண மாட்ற? இன்ஸ்டா பக்கமும் ஆளே காணோம், என்ன கதை?
ம், நீ உன் காலர் டியூன் என்ன வச்சிருக்க?
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ம், அந்த சத்தமே என் காதுல விழக்கூடாதுன்னு தாண்டி நான் உனக்கு காலே பண்ணல.
ஏய் சாரிடி, இப்பவே எடுத்துறேன்.
எஸ்.
சரி, அட்லீஸ்ட் இந்த இன்ஸ்டா பக்கம் வந்தாச்சு, இந்த லவ் பிரேக்கப் ஃபீலிங்ஸ்ல இருந்து வெளியே வந்து டைவர்ட் ஆகலாம்ல.
எது இன்ஸ்டாகிராம் பக்கமா? அந்த இன்ஸ்டாகிராம்குள்ள தாண்டி என்னோட மொத்த டிப்ரெஷனும் அடங்கி இருக்கு. எந்த ரீல் எடுத்தாலும் எனக்கு ரிலேட்டபிள் கண்டென்ட்டாவே வந்து தொலையுது. அதுக்கப்புறம் இந்த ரீல்க்கெல்லாம் லைக் போட்டோம்னு வச்சுக்கோயேன், ஹார்ட் ஹார்ட் ஷேப்ல லைக் விழுது, which I don't like.
ஏன்டி இவ்வளோண்டு பிஸ்கெட்டை போய் உடைச்சிட்டு இருக்க?
இது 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 என்ன ஷேப்?
ஹார்ட்.
ஹார்ட் ஷேப் எனக்கு வேண்டாம், அதான் உடைச்சு சாப்பிடுறேன்.
ஓ ஈ, இதை ஏன்டி கிறுக்கி வச்சிருக்க?
இது என்ன ஷேப்ல இருக்கு? Heart shape. இதுல கூட எனக்கு ஹார்ட் வேணாண்டி.
ஷபா, இங்க பாரு, லவ் பிரேக்கப்ல இருந்து வெளியே வர ஆயிரத்தெட்டு வழி இருக்கு.
ஆ சரி, ஏதாச்சும் ஒரு வழி சொல்ல.
ஒன்னு, கெரியர்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பெரிய ஆளா வர்றது.
அது எங்க இங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இந்த சினிமா புக்ஸ் அப்படின்னு படிச்சு மூவ் ஆன் ஆகணும்.
ஆ, அதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நெக்ஸ்ட்.
அப்போ வேற ஒரு பையன் லவ் பண்ணி மூவ் ஆன் ஆகணும்.
அடி செருப்பால.
ஐயோ
வாய் மூடு, எங்க அம்மா இருக்கா.
சாரி சாரி சாரி.
இன்னொரு தடவை லவ் பண்றதுக்கெல்லாம் என் பாடியில தெம்பில்லடி, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
லவ் பிரேக்கப்ல இருந்து மூவ் ஆன் ஆகணும்னா சாகணும், செத்து தொலை. ஆன்ட்டி நான் கிளம்புறேன், பாய்.
சாகணும். செத்து போயிட்டா ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது. சாகணும். செத்துறேன் செத்துறேன் இப்பவே. இல்ல அப்புறமா சாகலாம், வலிக்கும். சாகுறேன் சாகுறேன்.